வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு நெய் முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். 1 கப் பச்சரிசி, இதை வந்து நான் நல்லா ஒரு 3 கப் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். 3ல் 1 கப் பொட்டுக்கடலை, 50 கிராம் வெண்ணெய், உப்பு போடாத வெண்ணெய் வச்சுருக்கேன். நீங்கள் 50 கிராம் நெய் சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்க்கலாம். 3/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் பெருங்காயப்பொடி, 3/4 டீஸ்பூன் எள்ளு, கருப்பு எள்ளு இல்லைன்னா வெள்ளை எள்ளு எதுனாலும் யூஸ் பண்ணலாம். 3/4 டீஸ்பூன் உப்பு. முதல்ல ஒரு ஜாரில், மிக்சி ஜாரில் பொட்டுக்கடலையை சேர்த்து இதை வந்து நல்லா பொடியாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். அடுத்து அதே ஜாரில் நம்ம ஊற வச்சிருந்த பச்சரிசியை, அது ஊறிட்டு இருந்த தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு அரிசியை மட்டும் எடுத்துக்க போகிறோம். ஒரு மணி நேரம் ஊறினா போதும் பச்சரிசி. டைம் இருந்ததுன்னா ஒரு 2 மணி நேரம் கூட ஊற வைங்க. இப்போ இது கூட ரொம்ப கம்மியாக ஒரு 1/4 கப் தண்ணி மட்டும் நான் சேர்க்குறேன். ஊற வச்ச தண்ணி எதுவுமே சேர்க்கல, வெறும் அரிசி அது கூட 1/4 கப் தண்ணி சேர்த்து நல்லா மையாக நைஸாக அரைச்சிக்கணும். தண்ணி ரொம்ப இல்லாமல் நைஸாக கெட்டியாக அரைச்சிக்கணும். 1 கப் அரிசின்றனால நான் அன்றைக்கி மிக்சிலேயே அரைச்சிட்டேன். நீங்கள் ஒரு 3-4 கப் நிறைய சேர்த்து போடுறீங்கன்னா கிரைண்டரில் கூட போட்டு ஆட்டலாம். இது மிக்சிலே கிட்டத்தட்ட ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் நான் அரைச்சிட்டு இருந்தேன், இந்த ஸ்மூத்தாக வரணுன்றதுக்காண்டி. அதனால தான் அதில் ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு, மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. இது கூட நம்ம அரைச்சி வச்சிருந்த பொட்டுக்கடலை மாவை சலிச்சு சேர்த்துக்க போகிறோம். ஒருவேளை ஏதாவது நர நரப்பாக அரைப்படாமல் இருந்துச்சுன்னா அதை எடுத்துடலாம். அதனால அதை சலிச்சு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட மிச்ச பொருள் எள்ளு, ஜீரகம், பெருங்காயப்பொடி, உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வச்சிருந்த வெண்ணெய் 50 கிராம் வெண்ணெயும் உருக்கி இதில் சேர்க்குறேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி நெய் வாசனை பிடிக்கும் அப்படின்றவங்க நெய்யை கூட உருக்கி சேர்க்கலாம். சேர்த்துட்டு தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா சேர்க்காம இதையே நல்லா நம்ம கலந்து எடுத்துக்க போகிறோம். அந்த அரிசி நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த ஈரத்துமே போதும். பொட்டுக்கடலையெல்லாம் நல்லா உறிஞ்சிட்டு இந்த மாதிரி நைஸாக மாவு ரெடி ஆகிடும். இப்போ இதை வந்து நம்ம முறுக்கு குழல்ல எடுத்துக்க போகிறோம். நான் வந்து 3 கண்ணு இருக்கிற அச்சு எடுத்துக்க போகிறேன். எடுத்துட்டு அதில் இந்த மாவை போட்டு நம்ம பிழிஞ்சு எடுக்க போகிறோம். ஜீரகம் பிடிக்காதவங்க எள்ளை கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க, எள் இல்லாதவங்க ஜீரகத்தை கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம். இதை நல்லா சூடான எண்ணெயில் நான் ரவுண்டாக பிழிஞ்சு எடுக்க போகிறேன். இந்த மாதிரி எண்ணெயில் டைரெக்டாக உங்களுக்கு போடுறது கஷ்டமாக இருக்குன்னா நீங்கள் ஒரு துணிலையோ இல்லைன்னா ஒரு கட்டிங் போர்ட்லேயோ இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் ஷீட்லேயோ கூட முதல்ல பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் எடுத்து போட்டு நல்லா பொன்னிறம் வந்ததும் பொரிச்சு எடுத்துட்டீங்கன்னா நெய் முறுக்கு தயார். இது வந்து ரொம்ப சீக்கிரம் ரெடி ஆகிடும், ரொம்ப வேலை இருக்காது, சட்டுன்னு முடிஞ்சிடும். ஒரு டீ டைமில் நீங்கள் ஒரு அரை மணி நேரம் அரிசியை ஊற போட்டு டக்குன்னு முடிச்சிடலாம். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் எல்லாத்துக்கும் பிடிக்கும். நன்றி.